ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் நித்யா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானுமே ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சொடலமாடசாமி கேரளாவில் இருக்கிற சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோவிலில் காவல் தெய்வமாக இருக்காருன்னு சொல்கிறாங்க. அது உண்மையா? இந்த சம்பவம் எப்படி அங்கே போயிருக்கும்? அதாவது நம்ம சொடலமாடசாமி எப்படி அங்கே போயிருப்பார், அவங்களுக்கு எப்படி காவல் தெய்வமாக மாறி இருப்பாருன்ற பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஓகே கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். சிவன் கிட்ட மோசமான வரங்களையும் வாங்கிக்கிட்டு பூலோகம் வர்றாரு சொடலமாடசாமி. பூலோகம் அந்த சொடலை அங்கே இங்கே நல்லா சுற்றிட்டு கேரளா போகிறாரு. சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோவில் தேர் திருவிழா நடந்துட்டு இருக்குது கோலாகலமாக. தேர் மேலே இருந்த அம்மனை பார்க்க தன்னோட அம்மா மாதிரியே இருக்குது. ஏன்னா அவங்க சிங்கம் மேலே உட்காந்து வர்ற மாதிரி வராங்க. நம்ம சொடலை அம்மா கிட்ட போகணும்னு சொல்லி அவர் நின்றிருக்க பாறையிலிருந்து தேர் மேலே குதிச்சிருக்கிறாரு. சொடலையோட கனம் தாங்காமல் தேர் உடஞ்சி கீழே விழுது. அங்கே வந்த சில ஆண்கள் சில பெண்களை தப்பாக பார்க்குறாங்க. அந்த ஆண்களை சொடலமாடசாமி கொடூரமாக தாக்கி கொன்று இருக்காரு. சொடலமாடன் நேராக அம்மாவோட கோவிலுக்கு வந்து கொடிமரத்தை அசைச்சி கோட்டையை உடச்சிருக்கிறாரு. சொடலை தன்னோட ஒரு காலை கொடிமரத்து மேலேயும் இன்னொரு காலை அம்மனோட கருவறையிலையும் வச்சிருக்கிறாரு. அப்போது சொடலமாடசாமியை கோவத்தோடு பார்க்க வந்த அம்மன், நீ யார், என்னோட இடத்துல வந்து அராஜகம் பண்ணிட்டு இருக்கன்னு கேட்குறாங்க. அம்மன் பயங்கர கோவத்தில் இருக்கிறத பார்த்த நம்ம சுடலை 7 வயது சிறுவனாக மாறிடுறாரு. பின்பு நடந்த எல்லா விஷயங்களையும் எடுத்து சொல்கிறாரு. சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் பிறந்த குழந்தை தான் நான். எனக்கு இந்த பூமியில் ஆதரவுக்குன்னு யாரும் இல்லை, தங்குறதுக்கு ஒரு இடம் கூட இல்லைன்னு தன்னோட குழந்தை வடிவிலிருந்தே சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கிட்ட சொல்கிறாரு. இன்னொரு வார்த்தையும் சொல்கிறாரு. நீங்கள் பார்க்கறதுக்கு என்னோட அன்னை போலவே இருக்கீங்க, ஆதரவு கொடுப்பீங்களான்னு கேட்குறாரு. இரக்கம் கொண்ட பகவதி அம்மனோ, நீ இங்கேயே இரு, இந்த கோவிலில் 7 அண்டா செல்வங்கள் இருக்குது, அதை பாதுகாத்துட்டு நீ இங்கேயே என்னோட கோவில்லே இரு அப்படிங்கிறாங்க. பின்பு என்னோட தேரை உடைச்சதுனால உனக்கு நான் தேரடி மாடன்னு பெயர் சூட்டுறேன்னு சொல்கிறாங்க. எனக்கு படைக்கிற உணவே உனக்கும் படைப்பார்கள்னு சொல்கிறாங்க. அதுக்கு சொடலையோ, அம்மா உங்களுக்கு உப்பில்லாத பச்சரிசி பொங்கல் ஒரு கைப்பிடி கொடுத்தா போதும், உங்களுக்கு பசியாரும், ஆனால் இது எனக்கு பத்தாதுன்னு சொல்கிறாரு. தனக்கு தலவாழை இலை போட்டு அதில் தான் உணவு படையல் வைக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு. பகவதி அம்மனோ சரின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே பகவதி அம்மன் கோவிலுக்கு யாராவது கெட்ட எண்ணத்தோடு வந்தாங்க அப்படின்னா அவங்கள கொன்று அவங்க ரத்தத்தை குடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. அம்மனோ சொடலை கிட்ட வந்து, நீ ஒரு காவல் தெய்வம், நீயே இப்படி பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம சிவச்சுடலையோ, அம்மா நீங்கள் கொடுக்குற உணவில் எனக்கு பசி அடங்கலை, அதான் கெட்டவங்க வந்தால் அவங்கள கொன்று அவங்க ரத்தத்தை குடிக்கிறேன்னு சொல்கிறாரு. மேலும் நல்லவர்கள் வந்தால் எனக்கு குழந்தையாக தெரிகிறாங்கன்னு சொல்கிறாரு. ஆனால் தீய எண்ணம் கொண்டு வர்றவங்களை கொன்று என்னோட பசியை அடக்கிக்கிறேன்னு சொல்கிறாரு. தீய எண்ணம் கொண்டவர்களாக இருந்தாலும் அவர்களை காப்பாற்றும் கடமை உனது அப்படின்னு சோட்டானிக்கரை பகவதி அம்மன் சொல்கிறாங்க.
சரி, உங்களுக்கு உச்சிக்கால பூசை நடக்கும்ல, அப்போது எனக்கு ஒரு சேவல் பலி கொடுக்க சொல்லுங்கன்னு சுடலை கேட்குறாரு. அதோடு செவ்வாய் வெள்ளி எனக்கு அசைவ படையல் போடுங்கன்னு சொல்கிறாரு. சிவச்சுடலை சொல்கிறத பார்த்து சோட்டானிக்கரை பகவதி அம்மன் ஆடி போகிறாங்க. ஏன்னா அது ஒரு சைவ கோவில். மீண்டும் ஒரு வார்த்தை சொல்கிறாரு, உங்கள் தேர் புறப்படும் முன் எனக்கு காவு கொடுக்க சொல்லுங்க, அப்படி செஞ்சால் நான் யாரையும் தொந்தரவு பண்ண மாட்டேன்னு சொல்கிறாரு. அம்மனுக்கு கோபம் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் இருக்குது. இது சைவ கோவில்னு சொல்கிறேன்ல, திரும்ப திரும்ப இதையே சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு அம்மன் கோவப்படுறாங்க. நீ ரத்த காவு கேட்பது சரியில்லைன்னு சொல்கிறாங்க. உடனே நீ இந்த இடத்துல இருந்து கிளம்பணும்னு சொல்கிறாங்க. சுடலையோ யோசிக்கிறாரு, தன்னோட அன்னைக்கு பிறகு நம்மளை அரவணைச்சு வச்சது இந்த தாய் தான், நம்மளும் கொஞ்சம் அடங்கி தான் போயிருக்கணும்னு நினைக்கிறாரு. சரி அன்னையே, செவ்வாய் வெள்ளி மட்டும் எனக்கு விடுமுறை வேணும்னு சொல்கிறாரு. நான் என்னோட பசியை தீர்க்க வெளியில் போயிடுவேன், மீண்டும் உங்களுக்கு காவல் தெய்வமாக இங்கே வந்து நிற்பேன்னு சொல்கிறாரு நம்ம சுடலை. அம்மனோ சரின்னு சொல்கிறாங்க. வாரத்துக்கு 2 நாட்கள் சுடலை சுடுகாட்டுக்கு போய் வர்றதை வழக்கமாக வச்சிருக்கிறாரு. அப்படியே பல வருடங்களும் போகுது. அப்போது கேரளாவில் 1008 புலன்மார்கள் வாழ்ந்து வர்றாங்க. அதில் ஒருவன் காளி பிள்ளையான்னு இருக்கான். அவன் காளியின் அருளால் ரொம்ப சக்தி வாய்ந்தவனாகவும் இருக்கான். அவனுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்குது. அந்த குழந்தையை ரொம்ப பாதுகாப்பாக செல்லமாக வளர்த்துட்டு வர்றான். தன்னோட பெண்ணோட தலை முதல் கால் வரை நகைகளை போட்டு பார்க்கணும்னு ஆசைப்படுறான். அவனுக்கோ எதையும் நேர்வழியில் சம்பாதிக்க ஆசை இல்லை, குறுக்கு வழியில தான் தேடுவான். பகவதி அம்மன் கோவிலில் 7 அண்டா செல்வம் இருக்கிற விஷயத்த அவனுக்கு தெரிய வருது. ஆனால் அந்த அம்மனோட கோவிலில் தேரடி மாடன்னு சொல்லி ஒரு ஆக்ரோஷ தெய்வமும் காவல் தெய்வமாக இருக்குன்னு அவனுக்கு தெரிய வருது. இந்த தெய்வம் செவ்வாய் வெள்ளி 2 நாளும் தன்னோட பசியை தீர்த்துக்க குறிப்பிட்ட நேரத்தில் கிளம்பி போயிருதுன்னு அவனுக்கு தெரிய வருது. தன்னோட மாந்திரிக பூஜையால் அங்கே இருக்கிற அனைத்து நபர்களையும் கண்ணை கட்டிட்டு அந்த 7 அண்டால ஒரு அண்டா நகையை திருடிட்டு வந்து தன்னோட பொண்ணு கையில் கொடுத்துருக்குறான். அவளோ தனக்கு அப்பா நகையெல்லாம் சேர்த்து வாங்கிட்டு வந்திருக்காருன்னு சொல்லி தன்னோட உடம்புல போட்டு அழகு பார்க்கிறான். தன்னோட பசியை தீர்த்துட்டு சுடலை கோவிலுக்கு வராரு. கோவில் வந்து நின்ன உடனே புரிஞ்சுக்கிறாரு தன்னோட 7 அண்டால ஒரு அண்டா நகையை காணோம்னு. யார் எடுத்தாங்கன்னு அவரோட கண்ணில் தெரியுது. தெரிஞ்ச உடனே அந்த மந்திரவாதி வீட்டுக்கு போகிறாரு. போகும்போது அந்த மந்திரவாதியோட பொண்ணு இசைக்கு தான் அங்கே இருக்கிறா. அந்த இசைக்கு தன்னோட உடம்பு ஃபுல்லும் நகையோடு இருக்கிறா. இதை தெரிஞ்சுக்கிட்ட சுடலமாடசாமி நேரடியாக போகாமல் ஒரு வயதான கிழவரோட உருவத்தில் போகிறாரு. யாசகம் பெறுவது போல முனிவர் ரூபத்தில் தான் போயிருக்காரு. போனவர் மாந்திரிகவாதி அங்கே இல்லைன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த பொண்ணை பயமுறுத்தலை, எதுவும் பண்ணலை. பட் சுடலையோட குழந்தை அந்த இசக்கியோட வயிற்றுல வளர்கிற மாதிரி பண்ணிட்டு வந்திருக்கிறாரு. இதை செஞ்சும் தன்னோட கோபம் அடங்காதனால அந்த மாந்திரிகவாதியை தேடி போகிறாரு சுடலை.
இந்த மந்திரவாதிக்கோ தன்னோட வீட்டில் ஏதோ தப்பாக நடக்குதுன்னு தோணி இருக்குது. அதனால் தன்னோட வீட்டில் என்ன நடக்குதுன்றதை பார்க்கணுன்றதுக்காக வெத்தலை எடுத்து மை போட்டு பார்க்குறான். அந்த வெத்தலையில் யானை மாதிரி ஒரு உருவம் போகுது, திரும்ப குதிரை மாதிரி ஒரு உருவம் போகுது, பல ரூபங்கள்லேயே காட்டுது. அது நிஜ உருவம் என்னன்னு காட்டலை. இதை பார்த்து என்ன அப்படின்னு புரியாமல் இருக்கிற மந்திரவாதி டக்குன்னு ஒரு செகண்டு நிமிர்ந்து பார்க்கறதுக்குள்ளே சொடலை அவனோட முன்னாடி வந்து நிற்கிறாரு. அப்போ கேட்குறாரு, நீ வெத்தலையில் மை போட்டு பார்த்தா என்னோட ரூபத்தை நீ பாத்திர முடியுமா அப்படின்னு மிரட்டுறாரு. தன்னோட அனல் கண்களை அவனோட மேலே பதிக்கிறாரு. அவனும் நம்ம செத்தாலும் செத்துருவோமோ கொன்றுமோ இந்த தெய்வம் அப்படின்னு பயந்துண்டு ஒரு வார்த்தை கேட்குறான். உனக்கு என்ன வேணும்னு சொல்லி, நீ என்ன கேட்டாலும் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். நான் என்ன கேட்டாலும் செய்வியா அப்படின்னு சொடலை கேட்குறாரு. நீ என்ன கேட்டாலும் செய்வேன், தட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். நீ ஆசையாக பெத்தெடுத்து வளர்த்த அந்த பொம்பளை புள்ள வயிற்றுல ஒரு குழந்தை இருக்குது, அந்த குழந்தைய எனக்கு படையல் போடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. டக்குன்னு திகச்சு போய் பார்க்குறான் இந்த மந்திரவாதி. ஏன் இப்படி பார்க்குற, நீ எனக்கு படையல் போடணும், அப்போ தான் உன்னோட உயிர் தப்பிக்கும் அப்படின்னு சொடலை சொல்கிறாரு. இவனும் தன்னோட உயிரை காப்பாற்றிக்கணுன்ற ஆசையில் தன்னோட பொண்ணை மலைக்கு மேலே ஒரு கோவில் இருக்குது, வா அங்கே போகலான்னு கூட்டிகிட்டு வர்றான். கூட்டிகிட்டு வந்தவன் பொண்ணை கொன்று அதோட வயிற்றுல இருக்கிற குழந்தைய எடுத்து சொடலைக்கு படையலாக போடுறான். இதில் மனம் நெகிழ்ந்த சொடலை அவனுக்கு கட்டுப்பட்டு மயங்கிடுறாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே சொடலை அவன் என்ன சொன்னாலும் செய்கிற ஸ்டேஜுக்கு வந்துட்டார். சொடலையை தன்னோட கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு அவன் ரொம்ப வசதியானவனாக மாறி இருக்கான். ஒரு கட்டத்துக்கு மேலே சொடலைக்கு ஒரு பெரிய படையலாக போட்டு ஒரு மரப்பெட்டியில் அடைச்சி அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்க குளத்துல போய் போட்டாடுறான். கிட்டத்தட்ட ஒரு 30-40 வருஷங்களுக்கு அப்புறம் அந்த குளத்துக்கு இந்த காளி பிள்ளையனோட மனைவி தண்ணி எடுக்க போகும்போது அந்த பெட்டியை பார்க்குறாங்க. பெட்டிக்குள்ளே என்ன இருக்குன்னு சொல்லி பெட்டியையும் திறந்தும் பார்க்குறாங்க. அப்போது பயங்கர ஆக்ரோஷத்தோடு இருந்த சொடலை அந்த மனைவியை அங்கேயே கொண்டாடுறாங்க. கொன்னுட்டு நேராக காளி பிள்ளையனோட வீட்டுக்கு வந்து காளி பிள்ளையனையும் கொண்டாடுறாங்க. கொன்னுட்டு தன்னோட நகைகளையும் எடுத்துக்கிட்டு சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோவிலுக்கு போயிட்டு அங்கே வச்சுட்டு காவல் தெய்வமாக இருக்கிறாங்க. சொடலை ஆக்ரோஷமாக இருக்கிறத பார்த்த பகவதி அம்மன் அவரோட கோவத்தை தணிச்சு வரம் கொடுக்குற தெய்வமாக தேரடி சொடலமாட சாமியாக அவரை அங்கேயே வச்சுருக்கிறாங்க. இப்போவும் சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோவிலில் திருவிழா எடுத்து நடத்துகிறாங்க அப்படின்னா சொடலை கிட்ட உத்தரவு கேட்டுட்டு தான் நடத்துகிறதா சொல்லப்படுது. நம்ம தென் தமிழகத்தில் சொடலமாட சாமி தான் சிலருக்கும் குலதெய்வமாக இருக்காருன்னு சொல்கிறாங்க. யார் யாருக்கு நம்ம சொடலை குலதெய்வமாக இருக்காருன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. யார் யாருக்கு சொடலை இஷ்ட தெய்வமாக இருக்காருன்னு சொல்லிட்டு போங்க. ஓகே காய்ஸ், இந்த பதிவு இதோட முடிஞ்சது. நெக்ஸ்ட் ஒரு பதிவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நான் உங்கள் Nithya. Tata, bye bye, take care.